கூடல் இலங்கும் குருமணியே போற்றி. தென்தில்லை மன்னிருள் ஆடி போற்றி. இன்று எனக்கு ஆர் அமுது ஆனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவர் செல் செல்வ கொடிய சிவனே போற்றி. மின் ஆர் உருவ விகிர்தா போற்றி. கல் நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆ என தன அருள்வாய் போற்றி. படைப்பாய் காப்பா காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடையாய் கலியும் க களையும் எந்தாய் போற்றி. ஈசா போற்றி. இறைவா போற்றி. தேச பளிங்கு தின்று திரளே போற்றி. அரசே போற்றி. அமுதே போற்றி. வெறு விரைசே சரண விகிர் விகிர்தா போற்றி. வேத போற்றி. விமலா போற்றி. ஆதி போற்றி. அறிவே போற்றி. கதியே போற்றி. கனியே போற்றி. ந நதிசேர் நெஞ்சு நெஞ்சடை நம்பா போற்றி. உடையா போற்றி. உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி. அணுவே போற்றி. சைவா போற்றி. தலைவா போற்றி. குறியே போற்றி. குணமே போற்றி. நெறியே போற்றி. நினைவே போற்றி. வானோர்க்குரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு இளிய இறைவா போற்றி. மூ மூவேல் சுற்றம் முரண் உருகு உரு நறுக்கிடை ஆழமே அருள் அரசே போற்றி. தோளா போற்றி. துணைவா போற்றி. வாழ்வே போற்றி. என் வைப்பே போற்றி. மூத்தா போற்றி. முதல்வா போற்றி. ஆ ஆத்தே போற்றி. ஆத்தா போற்றி. அரணே போற்றி. உர உரை உணர் இறந்த ஒருவா போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அரு அரும் அருமையில் எலி அழகே போற்றி. கருமுகிலா கண்ணே போற்றி. மன்னி மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவனாய் ஒருவனாகிய இருகலை போற்றி. சென்னியில் வைத்து சேவகா போற்றி. தொழுதை துன்பை துடைப்பாய் போற்றி. அளவில்லா ஆனந்த வரியே போற்றி.
Super super.